என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் அஞ்சு தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா. ஆனால் அவங்க பார்க்க தூங்க மாதிரி இருக்காங்க. அதை வச்சுட்டு போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
ஆ அஞ்சு மாத்திரை போய் தான், ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கன்னா.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொளிகளை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, பிரியாணி அபிராமி இந்த பேர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மிக பிரபலமான பேர் பிரியாணி அபிராமி. தான் பெற்ற இரண்டு குழந்தைகளை பாலில் தூக்க மாத்திரை கொடுத்து கொன்றுவிட்டு கள்ளக்காதலனுடன் தப்பித்து ஓடியவள்தான் இந்த பிரியாணி அபிராமி. இவளுக்கும் இவளுடைய கள்ளக்காதலன் கல்யாண சுந்தரத்திற்கும் சாகும் வரை சிறை என்ற ஒரு உன்னதமான தீர்ப்பை காஞ்சிபுரம் முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதியரசர் பாவு செம்மல் அவர்கள் வழங்கியிருக்கிறார். இந்த தீர்ப்பை கேட்ட நொடியில் நீதிமன்றத்தில் கதறி கதறி அழுதிருக்கிறார் பிரியாணி அபிராமி. இந்த வழக்கின் முழு விவரத்தை இந்த காணொலியில பார்த்துருவோம். யார் இந்த பிரியாணி அபிராமி? சென்னை குன்றத்தூரை சேர்ந்த அபிராமி கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை சேர்ந்த விஜய் என்ற இளைஞரோடு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கிறது. இவர்களுடைய பெற்றோர்கள் சென்னை குன்றத்தூர்ல இருப்பதால கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை சேர்ந்த கணவரையும் சென்னைக்கே அழைத்து வந்து அபிராமி, அவருடைய கணவர் விஜய், இவர்கள் இருவரும் சென்னை குன்றத்தூர்ல தனியாக வாடகை வீடு எடுத்து தங்கி இருந்திருக்கிறார்கள். கணவர் விஜய் ஒரு தனியார் வங்கியில வேலை பார்த்திருக்கிறார். அபிராமிக்கும் விஜய்க்கும் இரண்டு குழந்தைகள். அஜய் என்ற ஒரு ஆண் குழந்தை ஏழு வயது, கார்னிகா என்ற ஒரு பெண் குழந்தை நான்கு. இந்த இரண்டு குழந்தைகளையும் பார்த்து கொண்டு வீட்டில் இருப்பதுதான் இந்த அபிராமியுடைய வேலை. இரண்டாயிரத்தி பதினெட்டுல டிக்டாக் வந்துட்டு மிக பிரபலமாக இருந்த நேரம். அந்த நேரத்துல குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு கணவனை வேலைக்கு அனுப்பிவிட்டு இவள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்ததுனால டிக்டாக்ல வந்துட்டு நிறைய ஸ்டைல் ஸ்டைலா வந்துட்டு இவ வீடியோ போடுறதுதான் இவளுடைய வேலையாக இருந்திருக்கிறது. இந்த மாதிரி வேலையை வீட்டில் இவ பார்த்து கொண்டிருந்த நேரத்துல ஒரு நாள் தன்னுடைய கணவர் விஜய் கிட்ட இன்னைக்கு சாப்பிடுவதற்கு ஹோட்டலுக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால குழந்தைகளை அழைத்து கொண்டு ஒரு பிரியாணி ஹோட்டலுக்கு விஜய் கூட்டு போறார். குன்றத்தூர்ல இருக்கிற ஒரு பிரியாணி ஹோட்டலுக்கு.
அந்த பிரியாணி ஹோட்டலில் போயிட்டு பிரியாணி வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டார். அந்த கடை பிரியாணி நல்லா இருந்ததாம். அதன் பிறகு அடிக்கடி அந்த பிரியாணி ஹோட்டலுக்கு சென்று பிரியாணி வாங்கி வருவதை வழக்கமாக வைத்திருந்திருக்கிறாள் அபிராமி. இது காலப்போக்கில் அந்த ஹோட்டல்ல வேலை பார்த்து கொண்டிருந்த கல்யாண சுந்தரம் என்ற நபருக்கும் அபிராமிக்கும் தவறான பழக்கம் ஏற்பட்டு அது கள்ளக்காதலாக மாறியது. அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் அபிராமியும் கல்யாண சுந்தரமும் காணாம போயிடுறாங்க. அதன் பிறகு இவங்க வீட்டு தரப்புல, அபிராமி வீட்டு தரப்புலையும் இந்த விஜய் வீட்டு தரப்புலையும் அபிராமியை தேடுறாங்க. ஒரு வாரத்திற்கு பிறகு அபிராமிய திரும்ப அழைச்சிட்டு வராங்க. இரு தரப்பை சார்ந்தவர்கள் எல்லாம் அமர்ந்து பேசி, ரெண்டு குழந்தைங்க இருக்கும் பொழுது இப்படி ஒரு தவறான வேலையை செய்யலாமா? அந்த குழந்தைங்களை யாரு பார்க்கறது? இந்த குழந்தைங்க இல்லாத இருந்தா கூட பரவாயில்ல, இப்படி குழந்தைங்க இருக்கும் பொழுது இப்படி ஒரு தவறு செய்வது எவ்வளவு கொடுமை இல்லை, அந்த குழந்தைங்களை யார் பார்த்துக்கிறது, அந்த குழந்தைங்க எங்க போகும் அப்படின்னு பெற்றோர்கள் இவளுக்கு அறிவுரை சொல்லி மீண்டும் விஜயோட வாழ சம்மதித்து அவ வந்திருக்கா. இந்த விஜயம் வேறொருவன் கூட ஓடி போனவள் என்று கூட பார்க்காம மீண்டும் அவளை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய குழந்தைகளுக்காக வாழ சம்மதம் தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சில மாதங்கள் கடக்கிறது. மீண்டும் இந்த அபிராமி கல்யாண சுந்தரம் உறவுகள் நீண்டு கொண்டே போயிருக்கிறது. திடீர்னு ஒரு நாள் கல்யாண சுந்தரமும் அபிராமியும் பேசும் பொழுது, இந்த குழந்தைங்களால தான் நமக்கு பிரச்சனை, இந்த குழந்தைங்க இல்லைன்னா நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க, அதனால நான் தூக்க மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், குழந்தைங்களுக்கும் உன் புருஷனுக்கும் பாலில் கலக்கி கொடுத்துரு அப்படின்னு ஒரு கேவலமான ஐடியாவை அந்த பொறுக்கி தான் கொடுத்துருக்கான். அந்த பொறுக்கியே அந்த ஐடியாவை கொடுத்துருந்தா கூட தான் பெற்ற குழந்தைகளை தான் பெற்ற குழந்தைகளை அதுவும் இந்த தமிழ் சமூகத்தில் தான் பெற்ற குழந்தையை ஒரு தாய்க்கு கொல்லுவதற்கு மனம் வருமா? ஆனால் இந்த அபிராமிக்கு வந்தது. கள்ளக்காதல் தன் கண்ணை மறைத்திருக்கிறது. எவ்வளவு கொடூரம், கேவலமா இல்லை? இதெல்லாம் நம்ம பேசும்போது அச்சப்படுது நமக்கே. கேவலம், கேவலம். தமிழ் சமூகத்தில் இதுவெல்லாம் ஒரு கரும் புள்ளி. தான் பெற்ற குழந்தை தானே விஷம் வச்சு கொல்றது எங்க சாத்தியமாகும்? இங்க சாத்தியமாகும். திருமணமான தம்பதிகள் குழந்தை செல்வம் கிடைக்கவில்லை என்று கோவில் கோவிலாக சுற்றி திரிவதை நாம் எவ்வளவு பேர் பார்த்திருக்கோம். ஆனா இங்க கிடைத்த செல்வங்களை அதனுடைய மதிப்பு தெரியாமல் பிள்ளை இல்லாதவர்கள் கிட்ட கொடுத்திருந்தா கூட அந்த பிள்ளைகளை வளர்த்துட்டு இருப்பாங்க. ஆசிரமத்துல கொண்டு போய் விட்டுட்டு இருந்தா கூட அந்த பிள்ளைகள் வாழ்ந்துட்டு இருக்கும். அதன் பிறகு அவருடைய தந்தை அழைச்சிட்டு போய் வாழ வச்சுட்டு இருப்பாரு. அந்த குழந்தைகள் தான் உங்களுக்கு இடையூறுனா ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கலாம், இல்ல அனாதை அனாதை ஆசிரமங்கள்ல விட்டுருக்கலாம். குழந்தை இல்லாத தம்பதிகள் கிட்ட கொடுத்திருந்தா பொக்கிஷமா எடுத்து வளர்த்திருப்பாங்க. ஆனா கேவலமான உடல் இச்சைக்காக தான் பெற்ற குழந்தைகளையே கொன்ற ஒரு தாய் அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு கேவலமா இருக்கு. இப்படித்தான் இந்த அபிராமியினுடைய கதை. தூக்க மாத்திரையை பாலில் கலந்து இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் கொடுத்த அபிராமி, அந்த குழந்தைகள் மயக்கமான நிலையில நீண்ட நேரமாக இருந்ததால உயிர் போகல அப்படின்னு தெரிஞ்சு தலையணையால் அழுத்தி கொன்று இருக்கிறார். கொன்றுவிட்டு வீட்டை பூட்டிட்டு கல்யாண சுந்தரத்துடன் இவ எஸ்கேப் ஆயிட்டா. இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி நட முப்பத்தி ஒன்றாம் தேதி விஜய்க்கு வந்துட்டு அவருடைய அலுவலகத்துல வேலை நிறைய இருந்ததுனால அன்னைக்கு நைட்டு வந்துட்டு அலுவலகத்திலேயே படுத்துறார். செப்டம்பர் ஒன்னாம் தேதி காலையில வீட்டுக்கு வராரு. வந்து பார்த்தா வீடு பூட்டி இருக்கு. சரி, ஒருவேளை தன்னுடைய மனைவியும் தன்னுடைய குழந்தைகளும் அவருடைய அம்மா வீட்டுக்கு தான் இவ கூட்டுட்டு போயிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போறார், குன்றத்தூருக்கு. அங்க போய் பார்த்தா அங்க வந்துட்டு பொண்ணு வரல, குழந்தைங்களையும் இங்க கொண்டாந்து விடலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. திரும்ப விஜய் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு பூட்டி இருக்கு. பூட்டி இருக்கிற வீட்டை அந்த லாக்கை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்குறாரு. ரெண்டு குழந்தைகளும் பார்க்க முடியாத நிலையில, கொடூரமான நிலையில அந்த குழந்தைகள் இறந்து கிடக்கிறது. ஒரு தந்தையினுடைய வலி எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. வேறொருவன் கூட ஓடி போயிட்டா பொண்டாட்டியே, தன்னுடைய குழந்தைகளுக்காக அவளை கூட்டுன்னு வந்து மீண்டும் சேர்ந்து வாழ சம்மதிச்சான். ஆனா கடைசியில எதற்காக அவளுடன் சேர்ந்து வாழ இவர் ஒப்புக்கொண்டாரோ விஜய், அந்த பொக்கிஷங்களையே அவள் கொன்று விட்டாள். கதறி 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 அழுகிறார் விஜய் அந்த இடத்துல. இரண்டு குழந்தைகளும் இல்லை, சடலம் மட்டும்தான் இருக்கு, அந்த உடல்ல உயிர் இல்லை. மிக கொடூரமான ஒரு கொலையாக பார்க்கப்பட்டது இரண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த கொலை. அதன் பிறகு இந்த வழக்கு காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் போடப்பட்டு அபிராமியை காவல்துறை தேடுகிறது. அபிராமியை காவல்துறை தேடிய போது அபிராமி சிக்கலை.
காவல்துறை வந்துட்டு குன்றத்தூர்ல பிரியாணி கடையில வேலை செய்து கொண்டிருந்த கல்யாண சுந்தரத்தை போய் கைது பண்றாங்க. கல்யாண சுந்தரத்தின் மூலமாக அபிராமிக்கு போன் செய்ய வைத்து அபிராமியிடம் பேசுகிறார்கள். அபிராமியே கல்யாண சுந்தரம் எங்கே இருக்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் குழந்தைங்களை கொன்னுட்டேன், நான் வந்துட்டு இப்போ நாகர்கோவில் போயிட்டு இருக்கிறேன், நீயும் நாகர்கோவில் வந்துடு அப்படின்னு கல்யாண சுந்தரத்துக்கு போன்ல சொல்றா அபிராமி. உடனே காவல்துறை கல்யாண சுந்தரத்தை அழைத்து கொண்டு நாகர்கோவில் புறப்படுகிறார்கள். நாகர்கோவிலில் செப்டம்பர் இரண்டாம் தேதி பிரியாணி அபிராமியை கைது செய்கிறார்கள். கைது செய்து கொண்டு வந்து கல்யாண சுந்தரம், பிரியாணி அபிராமி இருவரையும் சென்னை புழல் சிறையில் அடைக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி. நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அதற்கான தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. தீர்ப்பை வழங்கிய காஞ்சிபுரம் முதன்மை அமர்வு நீதியரசர் பாவு செம்மல் அவர்கள், இவர்கள் செய்த கொடூர கொலைக்கு வாழ்நாள் முழுவதும் உடலில் உயிர் இருக்கின்ற நாள் வரைக்கும் இவர்களுக்கு சிறை தண்டனை என்ற ஒரு உன்னதமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த தீர்ப்பை நீதியரசர் வாசித்த போது அபிராமி முகத்தை முழுவதுமாக மூடிக்கொண்டுதான் வந்திருக்கிறாள் நீதிமன்றத்திற்கு. காவல்துறை அதிகாரிகளை நீதியரசர் கடுமையாக எச்சரித்திருக்கிறார். ஏன் தெரியுங்களா? அவள் ஒரு கொடூர குற்றவாளி. அவளை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும்பொழுது அவள் முகத்தை மூடுவதற்கு துப்பட்டா ஏன் கொடுத்தீர்கள்? ஒருவேளை அந்த துப்பட்டா மூலமாக அவள் தற்கொலை செய்து கொள்வதற்கு முயன்றால் என்ன செய்வது என்ற கேள்வியை நீதியரசர் எழுப்பியிருக்கிறார். ஒரு குற்றவாளியை எப்படி கையாள வேண்டும் என்பதை கூட நீதிமன்றம் தான் வழங்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி சாமானிய மக்கள் மனதில் கூட எழுது. அந்த அளவுல தான் தமிழ்நாடு காவல்துறை இருக்கிறது என்பதை இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும் பொழுதுதான் வெளியே தெரிய வருது. பிரியாணி அபிராமி செய்த கொடுமை, கேவலமான ஒரு கள்ளக்காதலால் விஜய் எங்க இருக்கிறார்னு யாருக்கும் தெரியாது. ஏழு வயது நான்கு வயது குழந்தையை பெற்ற தாயே கொன்ற கொடூரம் நம்ம நாட்டில் தான் நடக்குது அப்படின்னா இன்னும் இதுவெல்லாம் மாறுவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு தெரியாது. ஏன்னா உலகத்தில் புனிதம் என்பது தாய் மட்டும்தான். தாய்க்கு நிகரான புனிதத்தை உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. தாயன்பை மிஞ்சிய ஒரு வரமும் தாய் மடியை விட சிறந்த ஒரு இடமும் உலகத்தில் எந்த குழந்தைக்கும் எப்பொழுதும் கிடைக்காது. ஆனால் அந்த புனித தொட்டிலே கொலைக்கூடமாக மாறியது என்பதை நம்ப முடியல. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.